நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு, வரலாறுகள் எல்லாமே இருந்தது. ஆனா இப்போ ஏன் அதை தவற விட்டோம் அப்படின்னா, நம்ம சமுதாயத்துல நம்மளுடைய மனிதர்கள் பண்ணக்கூடிய சில தவறுகள்னாலதான் எல்லாமே மாறுச்சு. பழங்குடியினர் மக்கள் நிலை, பெண்கள் நிலை பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நம்ம சாதாரணமா ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா எந்த ஆண்கள் துணையும் இல்லாம நம்மளே போய் பஸ் ஏறி போயிடுவோம். அதனால நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. ஆனா அங்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 மணி நேரம் ஏறணும் அந்த மலை. ஆனா அங்க இருக்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துல அந்த மலையை ஏறிட்டாங்க, 1.5 மணி நேரத்துல மலை இறங்கிட்டாங்க. நான் ஏறுறது 5 மணி நேரம், இறங்குறது 5 மணி நேரம். இன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு ஏறி சாயந்தரம் 5 மணிக்கு ஏறினேன். நைட் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில 9 மணிக்கு ஏறி 3 மணிக்கு இறங்கினேன். ஆனா அவங்க நான் போறதுக்குள்ள 2 டைம் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா இப்போ எனக்கு என்னோட சுச்சுவேஷன் நம்ம ஏறி பழகுனது இல்லை, அவங்க பழகிருக்காங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு எந்த பிரச்சனை, பிரசவ வலி வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்களோட போக்குவரத்து வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. தடம் போடுறதுக்கு கவர்மெண்ட் வந்தாலும் அவங்க விடுறது இல்லை. ரீசன் என்னன்னா, ஒரு பாதை உருவாக்குச்சுன்னு வைங்களேன், டீ கடை வரும். டீ கடை வந்ததுன்னா அடுத்து ரெசார்ட் வரும், அடுத்து அந்த மலையை ஆக்கிரமிப்பாங்க. அதுக்கெல்லாம் பயந்துகிட்டே அவங்க வந்து அதுல இருந்து வெளியே வர விரும்பல. நடந்து வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வேற வேற எந்த ஒரு பெரிய அத்தியாவசியங்கள் வேணாம்னு சொல்லி இருக்காங்க. அடுத்த ஒரு நிலைகள் பாத்தீங்கன்னா செக்ஷுவல் அபியூஸ். அதாவது அங்க எஸ்டேட்லயோ இல்ல வேற எதுலயோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எக்ஸ்பிளேஷனா பேசணும், நிறைய பேசலாம். அவங்களோட பெண்களுடைய பரிதாப நிலைகள் மட்டும் இப்ப நான் சொல்றேன். பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய படிப்பு, பெண்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது இங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க படிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா படிப்பு வசதி கிடையாது. ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் அங்க இருக்கு. ஒவ்வொரு கிராமங்களையும் பழங்குடியினர் குழந்தைகளுக்கு அங்க ஸ்கூல் இருக்கு. காலையில, மத்தியானம், நைட்டு சாப்பாட்டோட ஸ்கூல் இருக்கு, தங்கும் விடுதி இருக்கு. ஆனா அங்க யாரும் தங்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரே டீச்சர், ஒரே கிளாஸ். காலையில அவங்க குழந்தை சாப்பிட்டு விளையாடுவாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, விளையாடுவாங்க, போயிடுவாங்க. அந்த ஸ்கூல்ல யாராவது இன்ஸ்பெக்ஷன் வந்தா மட்டும் டீச்சர்ஸ் இல்ல ஹெச்எம்ஸ் வந்து மேல போயிட்டு வருவாங்க அந்த அன்னைக்கு மட்டும். மற்ற நாள்ல அங்க இருக்கிற யாராவது ஒருத்தவங்க வந்து பிஏ மாதிரி இருக்கிறவங்க பாத்துப்பாங்க, பியூன் மாதிரி பாத்துப்பாங்க. யார் எந்த எஜுகேஷனுமே கிடையாது. அரசாங்கம் கொடுத்துருக்கு, ஆனா அதை வந்து சரியா நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி இங்க யாரும் பாதுகாக்கல, அதை கண்காணிக்க தவறிட்டாங்க. அதனால குழந்தைங்களுடைய கல்வி முறை வந்து ரொம்ப மாறுது. இதெல்லாம் வந்து மலை கிராமங்கள்ல. இதே பிளைன்ல இருக்கிற பழங்குடியினர்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறாங்க, ஏதோ ஒரு அளவுக்கு டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஆளுங்கெல்லாம் சும்மா விடுவாங்களா? எஸ்டி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு பிசில இருக்கிறவன் எஸ்டி சர்டிபிகேட் போடுறதுக்கு அப்ளை பண்ணுவான், எம்பிசில இருக்கிறவன் எஸ்டி சர்டிபிகேட் போடுறவன் அப்ளை பண்ணுவான். கிடைக்கிற அந்த கொஞ்சம் பர்சன்டேஜையும் நம்ம ஆட்களை அதை எடுத்துக்கிறாங்க. அதை கேட்டு வர்றதுக்கு கூட அவங்களுக்கான அறிவுத்திறன் வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாத்துலயும் லஞ்சம் இருக்கு. அவங்க சர்டிபிகேட் இல்ல, அது என்னோட இதுதான், நான் இவ்வளவு கம்யூனிட்டி தான் அவன் கேட்கறான்னா அவனோட ஆதி கால முறைக்கும் அவன் நிரூபிக்கணும். இப்ப நம்ம இது நான் இந்த கம்யூனிட்டி தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்னோட அப்பாவோட சர்டிபிகேட்டையோ தாத்தாவோட சர்டிபிகேட்டையோ காமிச்சா சர்டிபிகேட் கிடைச்சிடும். ஆனா அவங்களுக்கு பரம்பரை பரம்பரை சர்டிபிகேட் கிடையாது, சான்றிதழ் இல்லாம அவங்களால கல்வியையோ வேலையிலையோ போக முடியறது இல்லை. அதுக்கு அவங்க போராடுறதுலயே கிட்டத்தட்ட இப்ப இருக்க ஜெனரேஷன் வரைக்கும் போராடிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஆட்களும் வந்து அதை சரியா கொண்டுட்டு போறதுக்கு இல்லை. இப்ப 100 பேர் இருக்கோம், 2 பேர் மட்டும் அவங்களுக்காக போராடினா இவங்க 98% கண்டுக்காம இருந்தாங்கன்னா 2 பேரோட வாய்ஸ் கேட்கவே கேட்காது. அதனால இன்னுமே அவங்களோட நிலைமைகள் வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு. அதே மாதிரி குழந்தை திருமணம் பார்த்தீங்கன்னா இன்னுமே நடக்குது. அவங்க ஒவ்வொரு ட்ரைபுக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் 36 ட்ரைப்ஸ் இருந்தாங்க. இப்போ இந்த 6 இயர்ஸ்ல 38 ட்ரைப்ஸ் ஆக்கியிருக்காங்க. குறவர்களும் மறிக்குறவர்களும் வந்து உள்ள பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. குறவர்களும் மறிக்குறவர்களும் வந்து நம்ம ஆதி காலத்து ட்ரைப். ஆனா நாளடைவில் அவங்க எல்லாம் ட்ரைப்ல இருந்து தூக்கி சர்டிஃபிகேட்டே இல்லாம போட்டு இப்போ நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் 36 ட்ரைபா இருந்த நம்ம தமிழ்நாட்டில் இப்போ 38 ட்ரைபா கொண்டு வந்திருக்காங்க அவங்களையும் சேர்த்து. அப்போ இப்போ ஒவ்வொரு ட்ரைப்லையும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரம் இருக்கும், ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் பின்பற்றிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவம். நம்ம வந்து இங்க ஓடி வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறத விட அவங்க வச்சிருக்கிற மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்ல இப்போ எது கிடைச்சாலும் சரி, உடம்பு சரியில்லை எது பண்ணாலும் சரி உடனே ஸ்பாட்ல எடுத்துருவாங்க. அவங்க ஊர் தண்ணியே மிகப்பெரிய ஒரு மருந்து தான் அவங்களுக்கு. கிணத்துல பாத்தீங்கன்னா தண்ணி அவ்வளவு பியூரா இருக்கும். நான் அந்த 5 மணி நேரம் ஏறி போன உடனே ஒரு சின்ன வாளி அதை கொடுத்து நீங்க இது சொன்னாங்க. நானும் சரி ஓகே சேர்ந்து ஊர்ல தண்ணி சேர்ந்து எடுத்து அந்த தண்ணியை மூஞ்சுக்கிட்டு குடிச்சா அந்த மாதிரி தண்ணி இன்னைக்கு வரைக்கும் நான் என் வாழ்க்கையில குடிச்சது இல்லை. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு தண்ணி, காத்து. அவங்க மருந்தே கிடையாது. அவங்க போற விவசாயத்துல மருந்தே கிடையாது. பசி, ரொம்ப பசி, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏறி ஒரு களியும் மிளகா வர மிளகா ஒரு சட்னியும் வச்சாங்க. பசிக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வயிறு நமக்கு வயிறு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அது வந்து அவங்க கேட்டதுக்கு இந்த குளிருக்கு நான் இதை சாப்பிட்டேன்னா என்னோட உடம்பு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உணவு வகைகள் அந்த மாதிரி இருக்கு. பெண்களோட உடல் வாக்கு பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே செய்வாங்க. காரணம் அவங்களோட உணவு, அவங்க எடுத்துக்கிற அந்த மருந்து, சுத்தமான காற்று. பழங்குடியினர் மக்களுக்கான அந்த பெண்களுக்கானது வந்து பாத்தீங்கன்னா 99% எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கோ அதே அளவுக்கு பாதிப்புகளும் இருக்கு. இங்க இருக்கிற பெண்களுக்கும் அதே தான். இங்க வந்திருக்க அனைவருக்கும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, பழங்குடியினர் பெண்கள், நம்ம இந்த சமுதாயத்துல இருக்கிற பெண்கள் அப்படின்னு கிடையாது. சமுதாயம்னாவே எல்லாருமே சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம். எல்லாருமே சேர்ந்துதான் உருவாக்கணும், எல்லாம் சேர்ந்து அந்த விஷயத்தை மாத்தணும். இங்க எல்லாரும் நம்ம சேர்ந்து போராடுவோம், பெண்களோட நிலையை மாற்றுவோம் என்று கூறுகிறேன். அதே மாதிரி இங்க ஒரு விண்ணப்பம் மட்டும், வர 22ஆம் தேதி தாய் தமிழ் பள்ளியில வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்கான ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அந்த ப்ரோக்ராம்ல திண்ணை பண்பாட்டு மையத்தின் சார்பாக திருக்குறளை முற்றோதல் பண்றதுக்கான வகுப்பு வந்து நடத்தப்படுது. அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கப்படுறோம் அந்த வகுப்பை. அதுக்கு தலைமை தாங்க சொல்லி கிரி ஐயா அடிகள்.